வணக்கம். பாத்திமா நகர் ஆட்சி வாசலில் நாளைக்கு திருமணம் இருக்குது. நம்ம அதிமுக பிரமுகர் ஜோசப் மணி அவர்களுடைய மகனுக்கு கல்யாணம் இருக்குது. இது விஷயமா பாத்திமா நகர் நுழைவாயில் வாசலில் யாருக்கும் இடைஞ்சல்லாத அளவுக்கு ஒரு போர்டு இருக்குது. இந்த போர்டை மாநகராட்சியிலேருந்து துணை மேயர் அவர்கள் தூண்டுதலில் அங்கேருந்து அதிகாரிகள் வந்து உடனே ரிமூவ் பண்ணிட்டாங்க, யாரும் தகவல் கொடுக்காம. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னால் மதிப்புக்குரிய அமைச்சர் கீதா ஜீவன் அவருடைய உதவியாளர் மணி அவர்களுடைய திருமணம் நடந்துச்சு, வீட்டு ஃபங்க்ஷன். ஊரு ஃபுல்லாக டிஜிட்டல் போர்டு வச்சுருந்தீங்களே, எந்த பெர்மிஷன் எடுத்தீங்க, எங்கே பணம் கட்டிங்க, ரிசிப்டை காட்டுங்க. இங்கே வந்து ரிசிப்ட் கேட்டானா எந்த மாதிரில கேட்கான்? ஒரு கல்யாண நிகழ்ச்சி உங்களுக்கு ரிசிப்ட் கேட்டு 2 நாளைக்கு வச்சு எடுப்பான். எத்தனையோ பேர் வச்சிருக்கீங்க. இன்னைக்கு லைவாக எத்தனை போர்டு இருக்குது? தூத்துக்குடி மாநகராட்சி எல்லா இடத்துலையும் இருக்குது. வன்மையாக கண்டிக்க. இதோடு நிப்பாட்டிக்கிறவங்க ஆட்டத்தை. இதுக்கு மேலே இந்த மாதிரி நிகழ்ச்சியில தொடராங்க, இது தப்பாக போகும் உங்களுக்குலாம். புல்டன் ஜெசின் அதிமுக.